அனாமிகாவுக்கு கல்யாண வயசு வந்துச்சு. ஆனா அவளோட குறும்புத்தனம் மட்டும் போகவே இல்ல. தன்னோட தோழிகளான ஸ்ரீதேவி மாதவிய கூப்பிட்டுக்கிட்டு கணபதி வீட்டு பின்னாடி இருக்க கொய்யா மரத்துக்கு வந்து சேர்ந்தாங்க. அந்த மரத்துல பெருசு பெருசா காய்ச்சிருக்க கொய்யாக்காய்களை திருட்டுத்தனமா பறிச்சு சாப்பிடணுங்கிறது அனாமிகாவோட அன்னைக்கு பிளான். என் பேச்ச கேளுடி அனாமிகா, இந்த குறும்புத்தனத்தெல்லாம் நம்ம கைவிட்டுருவோம். நம்ம ஒன்னும் ஊர்ல ஸ்கூலுக்கு போகல, டவுன்ல காலேஜுக்கு போறோம். யார் கண்ணுலயாவது பட்டுச்சுன்னா நல்லா இருக்காது, வா போயிரலாம், வாடி. ஒரு தடவை முடிவு பண்ணிட்டா என் பேச்ச நானே கேட்க மாட்டேன். இந்த விஷயம் உங்க ரெண்டு பேருக்கும் தெரியாதா? இந்த சினிமா டயலாக் எல்லாம் போதும் அனாமிகா. ஸ்ரீதேவி சொன்ன மாதிரி நம்மலாம் இப்போ காலேஜ் போயிட்டு இருக்கோம். இந்த மாதிரி சில்லற வேலையெல்லாம் கைவிடுறது நல்லது. ஊர்ல யாராவது பார்த்தாங்கன்னா மானம் போயிடும். கொய்யாக்கா சாப்பிட்டதுக்கு அப்புறம் மானம் எவ்ளோ தூரம் போகுதுன்னு பாத்துக்கலாம். இந்த விதண்டாவாதம் தான் வேண்டாங்கிறது. முதல்ல யாரடி ஆரம்பிச்சா? மானம் போகுதா மானம்? நீ உங்க அத்தை வீட்ல பாலை திருடினப்போ எங்க போச்சாம் இந்த மானம்? இப்ப பேச வந்துட்ட. ஆ, நான் ஏதோ ஒரு சின்ன கொய்யாக்கா சாப்பிடலான்னு வந்தேன், அதுக்குள்ள இவ்ளோ பேசுறீங்க அப்படின்னு அனாமிகா கேட்டதும் ஸ்ரீதேவியும் மாதவியும் எதுவும் பேசவே இல்ல. ஏ ஸ்ரீதேவி, அக்கம் பக்கத்துல பாத்துக்கிட்டே இருடி. நான் மரத்துல ஏறி கை கெட்டின கொய்யாக்காய்களை பறிச்சு போடுறேன். நான் கீழே போட போட மாதவி நீ எல்லாத்தையும் எடுத்து நம்ம கொண்டு வந்த பையில போட்டுரு. ஒரு காயோ பழமோ கூட சாப்பிடக்கூடாது, புரிஞ்சுதா? ஸ்ரீதேவியும் மாதவியும் சரின்னு சொன்னாங்க. அனாமிகா பக்கத்துல இருந்த மதில் மேல ஏறி நின்னு அவ கைக்கு எட்டுற இடத்துல இருந்த கொய்யாக்காய்களை பறிச்சு கீழே போட்டா. மாதவி அது எல்லாத்தையும் எடுத்து பையில வச்சா. ஸ்ரீதேவி அக்கம் பக்கத்துல பாத்துட்டு இருந்தா. யாரும் வர்றதில்ல அனாமிகா. யாரும் வரலன்னு பாக்காம இருந்துராதடி, கண்ணிமிக்காம பாத்துக்கிட்டே இரு. நம்ம மூணு பேருக்கு வரா மாதிரி கொய்யாக்காவை நான் பறிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு அனாமிகா இன்னும் வேகமா கொய்யாக்காவல பறிச்சு போட்டுட்டு இருந்தா. அப்பதான் ரமேஷ் அந்த மரத்துக்கிட்ட வந்தான். கொய்யாக்காவை பறிச்சுட்டு இருந்த அனாமிகாவ கண்ணிமிக்காம அப்படியே பாத்துக்கிட்டே நின்னுட்டு இருந்தான். மொத பார்வையிலேயே அனாமிகாவ அவனுக்கு புடிச்சிருச்சு.
அடடா, கிராமத்து அழகு இப்படி இருக்கும்னு முன்னாடியே தெரிஞ்சிருந்தா மூணு வருஷத்த வேஸ்ட் பண்ணிருந்திருக்க மாட்டேன். ச்சே!
அப்படின்னு சொன்ன ரமேஷ திரும்பி பார்த்தா அனாமிகா. பார்க்க அரவிந்த் சுவாமி மாதிரி இருந்த ரமேஷையும் பார்த்த உடனேயே அனாமிகாவுக்கு புடிச்சிருச்சு. கண்ணிமிக்காம அவளும் பாத்துக்கிட்டே இருந்தா.
மேடம்.
உடனே தன்னிலைக்கு வந்த அனாமிகா ரமேஷ பார்த்தா. அவ்ளோதான், டென்ஷன் ஆகி, ஸ்ரீதேவி, மாதவி, யாரோ ஒருத்தன் வந்து பாத்துட்டு இருக்கான், ஓடுங்க ஓடுங்க அப்படின்னு அனாமிகா சொன்னதும் ஸ்ரீதேவியும் மாதவியும் அங்கிருந்து போக ஆரம்பிச்சிட்டாங்க.
ஏ பொண்ணு, நான் எதுவும் சொல்ல மாட்டேன். உனக்கு வேண்டிய கொய்யாக்காவ பறிச்சுட்டு போ. வேணும்னா நான் வேணா ஹெல்ப் பண்றேன். நான் எதுவும் சொல்ல மாட்டேன்.
வந்து பறிச்சுக்கோங்க.
அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தான். ஆனா அதுக்குள்ள மூணு பேரும் அந்த இடத்த விட்டு ஒரு மரத்தடிக்கு வந்து பறிச்ச கொய்யாக்காய்களை பகிர்ந்துகிட்டு இருந்தாங்க. அவங்க அவங்க வழிய பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு சொன்னதும் ஆளாளுக்கு அவங்க அவங்க வழிய பார்த்துட்டு நடந்து போயிட்டாங்க. கணபதி கிட்ட ரமேஷ் அவன் பார்த்த பொண்ண பத்தி சொன்னான்.
அந்த பொண்ணு பேரு அனாமிகான்னு சொன்னல்ல? ஆமா மாமா. அந்த பொண்ணு ராஜனோட பொண்ணு. ரொம்ப நல்ல பொண்ணு. நான் மட்டும் நல்ல பையன் தானே? சரி சரி, ரெண்டு நாள்ல தீபாவளி வருது. அது முடிஞ்சதும் போய் பேசிருவோம்பா.
அப்படின்னு சொன்னதும் ரமேஷ் ரொம்ப சந்தோஷப்பட்டான். ரெண்டு நாள் அப்படியே போச்சு. மூன்றாவது நாள் தீபாவளி வந்தது. அனாமிகாவோட அம்மா சுஜாதா தோரணங்கள்லாம் கட்டினாங்க. வீட்டு முன்னாடி அழகான கோலம் போட்டாங்க. அனாமிகா, சுஜாதா, ராஜையா புது ட்ரெஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு அந்த வீட்ல ஒரு மூலையில லக்ஷ்மி தேவி படத்தை வச்சு பழம், பிரசாதம், நைவேத்தியம் வச்சு பூஜை பண்ண ஆரம்பிச்சாங்க. அரை மணி நேரம் முடிஞ்சதுக்கு அப்புறம் பூஜை முடிஞ்சுது. லக்ஷ்மி தேவி பூஜை முடிஞ்சுது, இப்ப நம்ம பிரசாதம் சாப்பிடணும் அப்படின்னு சுஜாதா எல்லாருக்கும் பிரசாதம் கொடுத்தாங்க. ராத்திரி சுஜாதா வீட்டு முன்னாடி அழகான கோலம் போட்டு தீபம் ஏத்தினாங்க. அனாமிகா வீட்ல கொஞ்ச தூரத்துல மத்தவங்க வெடிக்கிற பட்டாசுகளை பாத்துக்கிட்டு இருந்தா. அது பார்க்க ரொம்ப அழகா இருந்துச்சு. அவளுக்கு கூட பட்டாசு வெடிக்க ஆசையா இருக்குன்னு தன்னோட அம்மா சுஜாதா கிட்ட சொன்னா. நம்ம தீபம் தான் பட்டாசுமா. தீபம் ஏத்துறது எதுக்காகன்னா நம்ம இருள் விலகணும்னு. பட்டாசு வெடிச்சா பணம் அது மட்டும்தான் கரையும், தீபம் தான் நல்லது. ஏமா, இந்த தீபாவளினா என்ன? சுஜாதா சிரிச்சுக்கிட்டே பதில் சொன்னாங்க. தீபாவளினாலும் நமக்குள்ள இருக்க இருள போக வைக்கிற ஒரு பண்டிகை. நம்ம ஏழைங்கங்கறதுனால நம்ம இருள போக்குறதுக்கு தீபம்தான் இருக்கு. அத நாம சுத்தமான மனசோட ஏத்தினா அது நூறு பட்டாசு வெடிச்சதுக்கு சமம் அப்படின்னு அம்மா சொன்னதை கேட்டுட்டு அனாமிகா எனக்கும் பட்டாசு வெடிக்கணும்னு சொன்னா. வெளியில வந்து நின்னுக்கிட்டு வானத்துல இருந்த வான வேடிக்கைகளை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருந்தா. அன்னைக்கு ராத்திரி அப்படியே போச்சு. மறுநாள் காலையில ரமேஷ் தன்னோட மாமா கணபதி தன்னோட அம்மா அப்பாவை கூப்பிட்டுக்கிட்டு ராஜையா வீட்டுக்கு வந்தாங்க. ரமேஷ் அனாமிகாவை பாத்துக்கிட்டே இருந்தான். ஒருத்தருக்கு ஒருத்தர் புடிச்சு போச்சு. எல்லாம் பேசி முடிச்சதுக்கு அப்புறமா ஒரு நல்ல நாளா பார்த்து ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணாங்க. புது மருமக அனாமிகா சாரதா வீட்ல அடியெடுத்து வச்சா. எல்லா வேலையிலயும் சாரதாக்கு உதவியா இருந்தா. சமைச்சுக்கிட்டு, இங்க பாருமா, என்கிட்ட நீயே பயந்துகிட்டலாம் இருக்க வேணாம். உனக்கு என்ன வேணுமோ பயப்படாம என்கிட்ட கேளு. என்ன மாமியாரா இல்ல அம்மாவா பாரு. சரிங்க அத்த.
இப்படி மாமியாரும் மருமகளும் ஒன்னா சேர்ந்து எல்லா வேலையிலயும் உதவியா இருந்து சந்தோஷமா இருந்தாங்க. அத பார்த்து ரமேஷும் பிரசாதும் கூட அவங்கவங்க வேலைய பார்த்துட்டு சந்தோஷமா இருந்தாங்க. ஒரு வருஷம் போச்சு. தசரா வந்துச்சு. தசராவ பத்தி பேசிக்கிட்டு இருக்கும்போதே தீபாவளி பண்டிகையும் அவங்களுக்கு வந்துச்சு. அனாமிகாவுக்கு அது தல தீபாவளி. அத்த, இன்னும் ரெண்டு நாள்ல தீபாவளி வருது. ஆமாமா, தசரா பண்டிகை முடிஞ்சதும் நமக்கு தீபாவளி பண்டிகை தானே வரும், வேற என்ன? ஆமா அத்த, அதே மாதிரியே தீபாவளியையும் ரொம்ப சிறப்பா நான் மறக்கவே முடியாத அளவுக்கு செய்யணும். கண்டிப்பா, நீ சொன்ன மாதிரி மறக்க முடியாத மாதிரி கொண்டாடுவோம். சரி, பட்டாசெல்லாம் எப்ப வாங்குவோம்? மன்னிச்சிருடிம்மா, எனக்கு பட்டாசுன்னா அலர்ஜி. நம்ம வீட்ல தீபாவளிக்கு பட்டாசு கிடையாது அப்படின்னு சாரதா சொன்னதும், அப்படின்னா தீபாவளிக்கு பட்டாசு வெடிக்க மாட்டீங்களா? வெடிக்க மாட்டோமா. தீபாவளினா பட்டாசு சத்தம் இல்ல, புது துணிமணி கூட கிடையாது. அது நம்ம மனசுல இருக்கிற இருள போக்குற பண்டிகை. சந்தோஷத்த மத்தவங்களோட பகிர்ந்துக்கணும். போதும் அத்த, நிறுத்துங்க. எங்க அம்மா வீட்ல பட்டாசு வெடிச்சது கிடையாது, இங்க வந்தா இங்கேயும் கிடையாதுன்றீங்க. எனக்கு புடிச்ச பட்டாசு எப்பதான் வெடிக்க முடியுமோ? அனாமிகாவுக்கு பட்டாசு வெடிக்கணுங்கிற ஆசை மட்டும் போகவே இல்ல. எப்படியாவது பட்டாசு வெடிக்கணும்னு நினைச்சா. அத்தை கிட்ட பணத்தை கேட்டா அவங்க பணம் தர மாட்டாங்கன்னு தெரியும். தீபாவளி அன்னைக்கு சாரதா வெள்ளி விளக்குகளை அனாமிகாவோட கையில கொடுத்து, மருமகளே, இந்த விளக்குகளை நல்லா கழுவு. இன்னைக்கு தீபாவளி இல்லையா, லக்ஷ்மி தேவி பூஜை பண்ணணும், அதுக்கப்புறம் நைவேத்தியெல்லாம் செய்யணும் அப்படின்னு மாமியார் ஏதேதோ சொல்ல, ஆனா மருமகளோட கண்ணு மட்டும் வெள்ளி விளக்கு மேலேயே இருந்துச்சு. இத வித்துட்டு பட்டாசு வாங்கி வெடிக்கலாம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தா. வீட்டை அழகா அலங்காரம் பண்ணி லக்ஷ்மி தேவி பூஜை முன்னாடி உட்கார்ந்தாங்க. மருமகளே, விளக்குங்களை எடுத்துன்னு வா, போ போ. அது வந்து அது அத்த, நானு அத தேய்ச்சேனா அப்படின்னு அனாமிகா சொல்லும்போது மாமியாருக்கு சந்தேகம் வந்தது. கோபமா, என்னடி பேசிக்கிட்டு இருக்க? நீ பட்டாசு வாங்கறதுக்காக வெள்ளி விளக்க கொண்டு போய் வித்துட்டியா? என்ன வேலை பாத்திருக்க நீ? அத்த, நான் பட்டாசெல்லாம் வாங்குனது உண்மைதான், ஆனா அதுக்கு பணம் அப்படின்னு அனாமிகா சொல்லும்போது,
ஒரு நிமிஷம் சாரதா, அவள எதுவும் சொல்லாத.
வெள்ளி விளக்குகளை சாரதா கையில கொடுத்தாரு. அத பார்த்து சாரதா சந்தோஷப்பட்டாங்க. இது நாங்க வழி வழியா வச்சிருக்கிற வெள்ளி விளக்குங்க. என் மாமியாருக்கு அவங்க மாமியார் கொடுத்தது, எனக்கு என் மாமியார் கொடுத்தது, நான் உனக்கு கொடுக்கறேன். இத காப்பாத்துற கடமை உன்னோடது. சரிங்க அத்த, மருமகளா நான் இந்த வீட்டு கௌரவத்தை காப்பாத்துறேன். ஆமா, பட்டாசு வாங்க காசு ஏது? பருப்பு டப்பாவெல்லாம் பார்த்தேன், எதுலயும் பணம் இல்ல.
அப்பதான் எனக்கு என் புருஷனோட பேண்ட் பாக்கெட் தெரிஞ்சுது அப்படின்னு சொல்லி அனாமிகா வெக்கப்பட்டா. சரி மருமகளே, இப்ப நாம போய் பூஜைய பண்ணுவோம். சரிங்க அத்த அப்படின்னு அனாமிகா சந்தோஷப்பட்டா. எல்லாரும் உட்கார்ந்து லக்ஷ்மி தேவி பூஜை பண்ணாங்க. இப்படியே சமயம் போச்சு. ராத்திரி ஏழரை மணி இருக்கும். புது புடவை கட்டிக்கிட்டு மாமியாரும் மருமகளும் அம்சமா இருந்தாங்க. வீடு முழுக்க தீபம் ஏத்திருந்தாங்க. அதுக்கப்புறம் தல தீபாவளி அன்னைக்கு அனாமிகாவுக்கு பிடிச்ச பட்டாச வெடிச்சாங்க. இப்படி புது மருமகளோட தல தீபாவளி அவளுக்கு பிடிச்ச மாதிரி சந்தோஷமா போச்சு. இது இன்னைக்கு ஸ்டோரி. இதே மாதிரி இன்னொரு ஸ்டோரியோட உங்களை மறுபடியும் மீட் பண்றேன். அது வரைக்கும் பாய் பாய்.